வணக்கம். இப்போ என் கையில் இருக்க இந்த ஒத்த மாத்திரை, ஒரு சின்ன ஜிப் கவரில் இருக்க ஒத்த மாத்திரை, இது உருண்டையாக ஒட்டியிருக்கும். இதுக்கு பேர் சுகபேதி மாத்திரைன்னு நம்ம சொல்லுவோம். பேதியிலே 3 வகை இருக்குது. ராஜபேதி, மலமிளக்கி, சுகபேதி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சுகபேதி. ஒரு மாதத்திற்கு, அதாவது 15 நாளைக்கு ஒரு தடவை பயன்படுத்தலாம், இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த பேதி மாத்திரையை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் 5 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகள்லேருந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். இந்த மாத்திரையில் பாதி உடச்சி நீங்கள் பச்சை தண்ணியிலையோ இல்லை சுடு தண்ணியில கலந்து குடிச்சிட்டிங்கனாலே போதும். ஒரு 5 to 6 முறை பேதியாகும். பெரியவங்களா இருக்காங்க, 10 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, 15 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கன்னா ஒரு மாத்திரை தாராளமாக எடுத்துக்கலாம். இதோட விலை 50 ரூபாய்க்கு நம்ம தரோம். ஒரு பீஸ் 2 பீஸ் கொரியர் பண்ண மாட்டேன். குறைஞ்சது ஒரு 5-6 பீஸ் மேலே வாங்கினா கொரியர் பண்ணுவேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்க இந்த பொருளோட பேர் வந்து நில ஆவாரை சூர்ணம்னு சொல்லுவோம். நில ஆவாரைனா என்னன்னு தெரிஞ்சுங்க. நிலத்தில் படரக்கூடிய ஆவாரை, குத்துச்செடி கிடையாது. காய் நிலா மாதிரி, அரை நிலா மாதிரி ஒரு அரை நிலா மாதிரி வட்ட வட்டமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன கலந்துருக்கும்னா சுக்கு, மிளகு, வாயு விலங்கு, ஓமம், நிலாவாரை, பனங்கற்கண்டு இதெல்லாம் சேர்த்து செய்யப்பட்டதான். செரிமானமாகல, ஜீரணமாகல, வயிறு உப்பிசம், அஜீரணம், மாந்தம், புளிச்சேப்பம், நெஞ்சு கருப்பு, இடுப்பு பிடிப்பு, கர்ப்பப்பை உஷ்ணம், மலச்சிக்கல், பாத்ரூமே வர மாட்டேது, மூளை பிரச்சனையாக இருக்குது, பாத்ரூம் சரியாக போக மாட்டேது, 2 நாளைக்கு ஒரு தடவை போகிறாங்கன்னா ஒரு டம்ளர் வெந்நீரில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து குடிச்சிட்டு தூங்குனா காலையிலேயே அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். இது தினம் தினமும் சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு அரை ஸ்பூன், பெரியவங்களுக்கு ஒரு ஸ்பூன். கையில் இருக்க அந்த பொருளோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சளிக்கு மிளகு மிட்டாய் மாத்திரைன்னு சொல்லுவோம். சளி மிளகு மாத்திரை ஒரு பாக்கெட் வந்து 30 ரூபாய்க்கே நம்ம தரோம், கொரியர் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் 5 பாக்கெட்டு இல்லை 10 பாக்கெட் வாங்குற மாதிரி இருந்தால் கொரியர் பண்ணுங்க. யாரும் எனக்கு கால் பண்ண வேண்டாம். இதை பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வெண்மிளகு, அதிமதுரம், வெங்காரம், சோற்று கற்றாழை சோறு, ஓமம், அரிசி திப்பிலி, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். சளி, இருமல், வறட்டு இருமல், நுணுக்கு இருமல், நெஞ்சு சளி, தொண்டை கரகரப்பு, நாக்கு வறட்சி, உமிழ்நீர் சுரக்கல, வாய் துர்நாற்றம், கண்ட சளி, மார்பு சளி, கபால சளின்னு சளி சார்ந்த அனைத்து நோய்களும் போகும். இது எப்படி சாப்பிட்றதுனா காலையில், மதியம், நைட்டு 3 வேளையும் வாயில் அடக்கி மிட்டாய் மாதிரி சப்பி சப்பி சாப்பிட்டீங்கனாலே போதும். சளியை கம்ப்ளீட்டாக முறிச்சிடும். எச்சி வந்துக்கிட்டே இருக்கும், சளி வரும், ரெண்டும் துப்பக்கூடாது, முழுங்கிடணும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தரலாம். குழந்தைங்களுக்கு கல்லில் இழைச்சி தேன் விட்டு குழைச்சி தரலாம். பொருளோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜபேதி மாத்திரை, அகத்தியர் குழம்புன்னு சொல்லுவோம். ராஜபேதி மாத்திரை இது ஒரு கேப்சூல் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோம். உடம்புல உள்ள இந்த வியாதின்னு தெரியல, எந்த வியாதிக்கும் தரலாம். ஆனால் ஒரு வியாதிக்காரங்க இதை பயன்படுத்தக்கூடாது. வயிற்றுல புண்ணு உள்ளவர்கள், யாருக்கெல்லாம் குடலில் புண்ணு இருக்கோ அவங்க மட்டும் பயன்படுத்தக்கூடாது. அவங்கள தவிர எல்லாருமே பயன்படுத்திட்டு வரலாம். இப்போ உங்களுக்கு ஃபைல்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு மாத்திரை இதை பாலில் எடுத்து கலந்து குடிச்சிட்டிங்கன்னா போதும். ஒரு 10-15 தடவை பேதியாகும், மூலம் சரியாயிடும். அது உள் மூலம், வெளி மூலம், ரத்த மூலம் எது வேணா இருக்கட்டும். கல்லடைப்புனா இது இளநீர் எடுத்துங்க. இளநீர் எடுத்தீங்கன்னா கிட்னி ஸ்டோனு, நீர்க்கட்டு, உப்பு நீர் எல்லாம் வெளியேறிடும். ஒரு அதுவும் 10, 15, 20 முறை வரைக்கும் பேதியாகும். இதை ஸ்டாப் பண்ணா உங்களுக்கு இதை பற்றி ஃபுல் தகவல் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வாங்க, நான் ஃபுல்லாக சொல்கிறேன். யாரும் கால் பண்ண வேண்டாம். இதோட விலை வந்து நம்ம 100 ரூபாய்க்கு தரோம். ராஜபேதி 6 மாதத்துக்கு ஒன்று தான் பயன்படுத்தணும். உடலில் உள்ள அத்தனை கழிவுகளும் வெளியேற்றும். அந்த மாதிரி ஒரு மாத்திரை பல பல நோய்களை சரி செய்யக்கூடிய ஒரு மாத்திரையாகவும் இருக்கும். ஒரு நோய் சரியாகலைன்னா இந்த மாத்திரையை போட்டு அதுக்கப்புறம் அந்த நோய்க்கான மருந்து எடுத்தீங்கன்னா அந்த நோய் விரைவில் சரியாகும். அந்த மாதிரி ஒரு மாத்திரை. இதோட விலை 100 ரூபாய். உங்களுக்கு தேவையில இருக்க இந்த பொருளோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேத்திர பூண்டு தைலம்னு சொல்லுவோம். நேத்திர பூண்டு தைலம்னா என்னன்னா நல்லெண்ணெயில் சில மூலிகை பூக்களையும் நேத்திர பூண்டுன்னு ஒரு மூலிகையும் போட்டு வெயிலில் வச்சிருவோம். வெயிலில் வச்சு காய்ச்சின தைலம் தான். மழை காலம்னா காய்ச்சி கூட எடுக்கலாம், ஆனால் காப்பரில் தான் காய்ச்சணும். இது அந்த மாதிரி ஒரு தைலம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் எரிச்சல் ஆயிடுச்சு, கண்ணு சவப்பாயிடுச்சு, வீங்கிடுச்சு, சதை வளர்ந்துருச்சு, பூ விழுந்துருச்சு, புண் புரை வந்துருச்சு, பார்வை திறன் கம்மியாயிடுச்சு, கல் மண் தூசி அழுக்கு இருக்குது, எது இருந்தாலும் சரி இதை கண்ணில் விட்டு வந்தீங்கன்னா அத்தனையும் கம்ப்ளீட்டாக வெளியேறும். எந்த பிரச்சனை இருக்கிறவங்களோட பிரச்சனை இல்லாதவங்க இதை கம்பல்சரி விடலாம். வருஷத்துக்கு 3 மாதம் கம்பல்சரி விட்டு வரலாம். குழந்தைங்கலேருந்து எல்லாருக்கும் விட்டு வரலாம். இது வந்து பயப்பட வேண்டாம். கண்ணில் விடுறதுனால துணிஞ்சு நீங்கள் விடலாம். ஆனால் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்கன்னா ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷம் கழிச்சு தான் அவங்க விட்டு வரணும். இதோட விலை 150 ரூபாய்க்கு தரேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு பீஸ் நான் கொரியர் பண்ண மாட்டேன். ரெண்டு இல்லை 3 அதுக்கு மேலே நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக கொரியர் பண்ணுறேன். இப்போ என் கையில் இருக்க இந்த பொருளோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மின்சார தைலம். மின்சார தைலத்தில் 3 வகை, அதாவது ஒரு வகையை சொல்லுவாங்க. ஓம உப்பு, புதினா உப்பு, பச்சை கற்பூரம், இதெல்லாம் சேர்த்து இந்த 3 உப்பு சேர்ந்தது தான் மின்சார தைலம். இது கூட அது பிரண்டை ஆட் பண்ணால் பிரண்டை உப்பு மின்சார தைலம். இந்த தமிழ்நாட்டிலே இந்த ஃப்ளேவர் நம்மகிட்ட மட்டும்தான் கிடைக்கும். இது என்னென்ன பிரச்சனைகளை சரி செய்யும்னா ஒத்த தலைவலி, ரெட்டை தலைவலி, தலைவாரம், மூக்கடைப்பு, ஜலதோஷம், ஆஸ்மா, வீசிங், நுரையீரல் இன்ஃபெக்ஷன், இது எல்லாத்தையுமே போகக்கூடிய தைலம் தான் இந்த பிரண்டை மின்சார தைலம். இதோட விலை வந்து 70 ரூபாய்க்கு நம்ம தரோம். என் கையில் இருக்க இந்த பொருளோட பேர் வந்து மத்தன் தைலம்னு சொல்லுவோம். மத்தன்னா வேற ஒன்றும் இல்லை, ஊமத்தன்ல இருந்து செய்யக்கூடிய ஒரு தைலம் தான் இது. ஊமத்தன் விஷத்தன்மைன்னு நினைக்க வேண்டாம், இதை நாங்கள் மருந்தை மாற்றி வச்சிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா காது வலி, காதுல சீழ், காது புண்புரை, காது கேளாண்மை, காது இரைச்சல், காது செவிட்டுத்தன்மை, காது மந்தம், இந்த நோய்களுக்கெல்லாம் சரி செய்யலாம். காது வலி குறிப்பாக 3 நாளில் சரியாகும். அதே காதுல சீழ் வருதுன்னா 15 நாளில் சரியாகும். ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்கு. அது காது இரைச்சல், காது கேளாண்மைனா 3 மாதம் 6 மாதம் கூட ஆகலாம். ஆனால் காது வலி துரிதமாக 3 நாளில் சரி செய்யும். அந்த மாதிரி ஒரு தைலம் தான் இது. இதோட விலை 150 ரூபாய்க்கு நம்ம தரோம். மூலிகை பற்பொடினா இது வந்து இயற்கையான மூலிகையிலேருந்து தயார் செஞ்சது தான். கருவேலம்பட்டை, ஆளும் வேலும் பல்லுக்குருதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்னன்னா ஆளும்னா ஆலமரம், வேலும்னா கருவேல மரம். இது வந்து ஆலம்பட்டை, கருவேலம்பட்டை, வெல்வேலம்பட்டை, நொச்சி, நொண, ஆடாதொடை, தும்பை துளசி, வேப்பம்பட்டை, கடுக்கா, கொட்டைப்பாக்கு, கண்டங்கத்திரி, நாயூர் இவ்வளோ சேர்த்துருக்கேன். இதை வந்து நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் உங்களோட இந்த விரல் மோதிர விரலால் பல் விளக்கிட்டு வந்தால் ரொம்ப சிறப்புன்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. முடியலன்னா பிரஷ் கொண்டு கூட விளக்கிங்க, ஆனால் விரல் தான் பெஸ்ட்டு, சரிங்களா? இதோட விலை 120 ரூபாய்க்கு நம்ம தரேன். இது கரை போகிறதுக்கான பல்பொடி கிடையாது, மஞ்சள் கரை போகிறது கிடையாது. பல் உறுதியாக இருக்கும், பல் விழாது. அதாவது பல் ஆட்டம், பல் கூச்சம் இதெல்லாம் உங்களுக்கு நிறுத்தப்படும். பல் கரை போகிறதுக்காக நான் இதை தயார் பண்ணல. 80 வயசுல இதை எங்கள் தாத்தா பழகிட்டு பட்டாணி உடைச்சு சாப்பிட்டாருன்னா பட்டாணி உடையும், பல் உடையாது. அந்த அளவுக்கு உறுதி நம்ம தரலாம். வலி நிவாரண தைலம்னு சொல்லுவோம். வலி நிவாரண தைலம்னா வேற எதுவும் நினைக்க வேண்டாம். உடம்புல உள்ள எல்லா வலியும் போக்கும். கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, முதுகு வலி, தலைவலி, தோள்பட்டை வலி, உடம்புல உள்ள நாள்பட்ட வலி கூட ஒரு 5லேருந்து 10 சொட்டு விட்டு தேய்ச்சின்னா வலிகள் போகும். இதோட விலை வந்து 150 ரூபாய்க்கு தரோம். இது வந்து என்னென்ன முறையில் தயார் செஞ்சிருக்கோம்னா 5 எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், 5 எண்ணெய், 108 வகையான மூலிகை, 36 கடசரக்கு சேர்த்து செய்யப்பட்ட ஒரு தைலம் தான். இதோட விலை வந்து நம்ம 150 ரூபான்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு இந்த பொருளோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெட்பாலை தைலம்னு சொல்லுவோம். வெட்பாலைனா என்னன்னா கல்லினத்தை சார்ந்த ஒரு மரம். இலையை உடைச்சா பால் வரும். அந்த ஊசி பாலைன்னு சொல்லுவாங்க. அதை ரெண்டு ரெண்டா காய் தொங்கும், நீட் நீட்டாக ஊசி ஊசியாக தொங்கும். அதுலேருந்து தேங்காய் எண்ணெயும் மிருதாரிசிகி பாஷாணத்துடைய செந்தூரத்தையும் வெங்கார பற்பமும் போட்டு தயார் செஞ்ச வெட்பாலை தைலம். இது என்னென்ன நோய்களை சரி செய்யும்னா, சொறி, சிரங்கு, அரிப்பு, படை, ஊறல், தேமல், வெட்டுக்காயம், புண்புரை, ஆறாத ரணம், நாள்பட்ட ரணம், ஆனைச்சொறி, பேய்ச்சொறி, மேக ஊறல், இதெல்லாத்தையும் சரி செய்யும். ஜஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணீங்கனாலே போதும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 160, 160 ரூபாய்க்கு நம்ம தரோம். பொருளோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீரணத்துக்கு மேனி உப்புச்சூர்ணம்னு சொல்லுவோம். இது சீரணத்துக்கு மேனி உப்புச்சூர்ணம்னா என்னென்ன நோய்களை சரி செய்யும், இதில் என்ன கலந்துருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்பைமேனியும் கல்லுப்பும் சேர்த்து புடம் போட்டு எடுத்த பற்பம் தான் இது. இது வந்து தைராய்டுக்கு அருமையாக வேலை செய்யும். அது இல்லாமல் செரிமானமாகலை, ஜீரணமாகலை, வயிறு உப்பிசம், அஜீரணம், மாந்தம், புளித்த ஏப்பம், வயிற்று வலி வருது, அடி வயிற்று வலி, கேஸ் ட்ரபிளாக இருக்குது, நெஞ்சு கரிச்சிக்கிட்டே இருக்குன்னா இதை பயன்படுத்திட்டு வரலாம். ஒரு டம்ளர் வெந்நீர், அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, ஒரு கால் டீஸ்பூன் போட்டு சுடு தண்ணியில் தான் கால் டீஸ்பூன் போட்டு கலந்து குடிச்சாங்கன்னா உடனே இப்போ நான் சொன்ன பிரச்சனைகள்லாம் சரியாகும். இதோட விலை வந்து 160 ரூபாய்க்கு நம்ம தரோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கட்டாயமாக காலே பண்ண வேண்டாம், எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். கால் யாரும் பண்ண வேண்டாம், மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7676387178. நன்றி, வணக்கம்.